திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகர் அருளிய தேன் தமிழ் திருவாசகம் எட்டாம் திருமுறை பாடல் எண் 9 திருப்பொற்சுண்ணம் பாடலும் விளக்கமும். மாணிக்கவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். முத்து நல் தாமம் பூமாலை தூக்கி முளைக்கூடம் தூபம் நல் தீபம் வைமின். சத்தியும் சோமியும் பார்மகளும் நாமகளோடு பல்லாண்டி செய்மின். சித்தியும் கௌரியும் பார்ப்பதியும் கங்கையும் வந்து கவரி கொள்மின். அத்தனையாரன் நம்மனை பாடி ஆட பொற்சுண்ணம் இடித்தும் நாமே. அழகிய முத்து மாலைகளையும் பூ மாலைகளையும் தோரணமாய் தொங்க விடுங்கள். முளைப்பாலி கைக்குடம் தூபம் தீபம் இடம் பார்த்து வையுங்கள். சக்தி சோமி நிலமகள் ஆகிய மூவரும் சரஸ்வதியோடு கூடி பல்லாண்டு பாடுங்கள். சித்தியும் கௌரியும் பார்வதியும் கங்கையும் வந்து சாமரம் வீசுங்கள். நம் அப்பன் திருவையாற்று நாதனாகிய அப்பெருமானை குறித்தே பாடியும் ஆடியும் நாம் பொற்சுண்ணம் இடிப்போம் வாருங்கள். பூவியல் வார்சடை எம்பிராற்கு பொன் திரை சுண்ணம் இடிக்க வேண்டும். மாவின் வடுவகிர் அன்ன கண்ணி வம்மின்கள் வந்துடன் பாடுமின்கள். கூவுமின் தொண்டர் புறம் நிலாமே குனிமின் தொழுமின்னம் கோணங்கூத்தன். தேவியும் தானும் வந்தெம்மையால செம்பொன் செய் சுண்ணம் இடித்தும் நாமே. கொன்றை மலர் சூடிய நீண்ட சடாமுடியை உடைய எம்பிரானுக்கு பொன்னிறமான திருச்சுண்ணப் பொடி இடிக்க வேண்டும் வாருங்கள். மாவடுவின் பிளவையொத்த கண்களையுடையீர் வாருங்கள். வந்து எம்முடன் கூடி அவன் புகழ் பாடுங்கள். உண்மை தொண்டர்கள் வெளியே காத்திராதபடி அவர்களை கூவி அழையுங்கள். தலை குனிந்து பணிந்து தொழுதிடுங்கள். எம் தலைவனே என்னுள் கூத்தாடும் இறைவனே என்று குனிந்து குனிந்து கூத்தாடுங்கள். உமாதேவியும் தானும் ஒன்றாக சேர்ந்து வந்து அருள் செய்ய சிவன் நம்மை ஆட்கொண்டு ஆள்வதற்கு செம்பொன் நிறமுள்ள சுண்ணம் நாம் இடிப்போம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.